ஒரு நாள் poomari கிச்சனில் சமைச்சிட்டு இருந்தா. திடீர்னு பூமாரியோட ஆவியத்தை கிச்சனுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்த poomari பயந்துட்டா.
என்ன பண்ணிட்டு இருக்க poomari? அது வந்து இப்பதான் சமையல் பண்ணி முடிச்சேன். என்ன சமையல் பண்ணிருக்க இன்னைக்கு? அது சாம்பார் வச்சாத்த. என்னது சாம்பாரா? அந்த சாம்பார்லாம் நாங்க யாரும் சாப்பிட மாட்டோம். போய் சிக்கனும் மட்டனும் செய். அத்தை, எனக்கு சிக்கன் மட்டனாலே பிடிக்காது. நான் பியூர் வெஜிடேரியன். அதை நினைச்சாலே எனக்கு ஒரே வாந்தி வரும். அந்த ஸ்மெல்லுனாலே எனக்கு ஒரே வாந்தி வாந்தியா வரும் அத்தை. என்னது சிக்கன் மட்டன்னாலே பிடிக்காதா? வாந்தி வருமா? அப்பனா டெய்லி அந்த சாம்பார் சோத்தை போட்டு என் புள்ளைய நான் சாகடிக்க போறியா? என் பிள்ளைக்கு மட்டன் சூப்புனா ரொம்ப பிடிக்கும். ஒழுங்கா போய் சீக்கிரம் மட்டன் வாங்கிட்டு வந்து சூப்பு வை. அது இல்ல அத்தை, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ எனக்கு ஒன்றும் சொல்ல தேவையில்ல. நீ மட்டன் சூப்பு வச்சு நான்வெஜ் செஞ்சாதான் இந்த வீட்டில் இருக்க முடியும். இல்லைனா இப்பவே வீட்டை விட்டு வெளியே போ. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நான் வந்து பார்க்கறதுக்குள்ள மட்டன் சூப்பு ரெடியா இருக்கணும். இல்லைனா உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன்
அப்படின்னு சொல்லிட்டு ஆவியத்தை அங்கேருந்து மறைஞ்சு போயிட்டாங்க. ஆவி அத்தையை பார்த்த பூமாரிக்கு ஒன்றுமே புரியல. அவ ரொம்ப பயந்து போயிட்டா. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாம திக்கு திணறி நின்னா. அந்த நேரத்தில் அவளுக்கு ஒரு ஃபோன் வந்தது. பூமாரியோடைய ஃப்ரெண்டு தேனு ஃபோன் பண்ணியிருந்தா.
ஹலோ, சொல்லு தேனு.
ஹலோ poomari, எப்படி இருக்க? பரவாயில்லையே, நினச்ச மாதிரியே பெரியவங்களை எதிர்த்து காதலிச்சோடனே கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக லைஃப்பில் செட்டில் ஆகிட்ட போல. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பெஸ்ட் ஃப்ரெண்டான என்ன கூட மறந்துட்ட போல. ஒரு ஃபோன் கிடையாது, ஒரு மெசேஜ் கிடையாது. என்ன மேடம் ரொம்ப பிஸி போல.
என்னது பிஸியா? நானா? அடி போடி, அது ஒண்ணுதான் இப்ப குறை எனக்கு. என் மாமியார் கொடுக்குற டார்ச்சர் என்னால தாங்கவே முடியல.
ஏய் போதண்டி, நீ பண்ண ஜோக்கெல்லாம் நிறுத்து. என்ன எனக்கு எதுவும் தெரியாது நினச்சிட்டு இருக்கியா? நீயும் அவரும் கல்யாணம் பண்ணிட்டு போன உடனே அதை பார்க்க நெஞ்சு வலி வந்து உங்கள் அத்தை அப்போவே மண்டையை போட்டாங்களாமே. இதை நீ எனக்கு சொல்லலைன்னா விஷயம் எனக்கு தெரியாது நினச்சிட்டு இருக்கியா? எனக்கு எல்லாமே தெரியும். உனக்கு இப்போ மாமியார் கொடுமைலாம் ஒன்றும் இல்லை. இனிமே அந்த வீட்டில் நீ போட்டதானே சட்டம். நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலிடி.
நான் எங்கடி அதிர்ஷ்டம் பண்ணிருக்கேன்? இஷ்டப்பட்டவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தன்ற சந்தோஷம் கூட எனக்கு நிலைக்கவே இல்லையே.
என்னடி இப்படி சொல்ற?
கல்யாணம் பண்ணிட்டு வந்து சந்தோஷமா வாழ்க்கை நடத்தலான்னு உள்ள வந்த நேரம் எங்க மாமியாரு பட்டுன்னு மண்டையை போட்டுடுச்சு. அம்மா செத்த துக்கத்துல என் புருஷன் அவங்க அம்மா போட்டோ முன்னாடி உட்காந்துட்டு 24 மணி நேரமா அழுதுகிட்டே இருந்தாரு. சரி, பெத்த தாயாச்சே, அவ்வளோனா பாசம் இருக்கும்னு நானும் அமைதியா இருந்தேன். இவர் அழுவுறத பார்த்த அவங்க அம்மா பேயா வந்து முன்னாடி நின்னுடுச்சு.
என்னடி சொல்ற? உங்க மாமியார் ஆவியா வந்து நிக்கிறாங்களா?
ஆமாடி, எங்க அத்தை ஆவியா தான் வந்திருக்காங்க. அதான் அவங்க புள்ள மேல உயிரே வச்சிருந்தாங்கல்ல, புள்ளைய விட்டு இருக்க முடியாம செத்தும் திரும்ப வந்து என் வீடெல்லாம் சுத்திட்டு இருக்காங்க. எனக்கு இந்த வீட்ல இருக்கவே பயமா இருக்குடி. எந்த இடத்துல வந்து நிக்கிறாங்கன்னு தெரியல, எங்க இருந்து மறைஞ்சு போறாங்கன்னு தெரியல. 24 மணி நேரமும் அந்த முத்து பின்னாடியே சுத்திட்டு இருக்காங்கடி.
ஐயோ, என்னடி என்னென்னமோ சொல்ற?
ஆமாடி, நிமிஷம் நிமிஷம் செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்கேன்.
தைரியமா இரு பூமாரி, இதுக்கு ஏதாவது நல்ல ஒரு முடிவு எடுப்போம்.
நான் எங்கடி நிம்மதியா இருக்கிறது? இதுக்கு முன்னாடி தான் அந்த ஆவியத்தை வந்து இப்பவே மட்டன் சூப் பண்ண சொல்லிட்டு போயிருக்கு. பண்ணாதான் வீட்ல இருக்கணுமா. அந்த மட்டன் சூப் நான் பண்ண மாட்டேன்னா வீட்டை விட்டு வெளியே போயிடணுமாண்டி. நான் பியூர் வெஜிடேரியனு எவ்வளவு சொன்னாலும் என் பேச்சு அந்த ஆவியத்தை கேட்கவே இல்லை.
ஐயோ அப்படியா? சரி, அப்ப நீ இந்த விஷயத்த முத்துக்கிட்ட பேசி பாரு. அவரு ரொம்ப நல்லவர், நீ சொன்னதை புரிஞ்சுக்குவாரு.
ஐயோ, முத்துக்கிட்டியா? முத்து உங்க அம்மா செத்தும் திரும்ப வந்திருக்காங்கன்ற சந்தோஷத்துல மூழ்கி போயிருக்காரு. இப்ப நான் எதை சொன்னாலும் அவர் காதுல வாங்குற மாதிரியே இல்ல. இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. இன்னைக்கு என் மாமியாரு, அதான் அந்த பேய் அத்தை, என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்துறது நிச்சயம். இதுக்கு மேல என் நிலைமை பிறந்த வீட்டுக்கும் போக முடியாம புகுந்த வீட்லயும் இருக்க முடியாம ரோட்ல தான் வந்து நிக்க போறேன். இதுக்கு மேல ஒரு கிணறையோ இல்ல எதையோ கயிறையோ பார்த்து நான் சாவறத தவிர வேற வழியே இல்ல.
ஏய் பூமாரி, என்னடி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க? நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணதால உனக்கு பெரியவங்களோட சப்போர்ட் இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் உனக்கு உதவி பண்ணுவோம். தீர்வு இல்லாத பிரச்சனைன்னு எதுவுமே இருக்காது. இப்போ உனக்கு என்ன வேணும்? மட்டன் சூப் பண்ணணும், அவ்வளோதானே?
அவ்வளோதானே, இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டியே தேனே. உனக்கே என்னை பற்றி நல்லா தெரியும்ல. மட்டன்னாலே எனக்கு பிடிக்காது, நான்வெஜ் பார்த்தாலே வாந்தி வரும். நான் எப்படி அதை ப்ரிப்பேர் பண்ண முடியும்?
இன்னும் எந்த காலத்தில் பூமாரி இருக்க? முதல்ல உன் அழைய நிறுத்திட்டு நான் சொல்கிறத பொறுமையாக கேளு.
என்னன்னு சொல்லு.
இப்போ ஆன்லைனில் எந்த குழம்பு எந்த ஹோட்டல்லேருந்து வேணும்னு நம்மளே செலக்ட் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு நல்ல ஹோட்டலாக செலக்ட் பண்ணு. அங்கேருந்து மட்டன் சூப்பரை ஆர்டர் பண்ணு. அவ்வளோதான், அரை மணி நேரத்தில் சூப்பும் வீட்டை தேடி வந்துடும். அதை வச்சு சர்வ் பண்ணி உங்கள் அத்தைக்கிட்ட இன்னையோட சால பிரச்சனை முடிச்சிடு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பொறுமையாக யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுப்போம்.
நீ சொன்ன ஐடியா நல்லதா இருக்கு. இருந்தாலும் அந்த ஆவியத்தை பாத்துருவாங்க போல இருக்கே.
நீ தான் அவங்க கண்ணில் படாமல் எப்படியாச்சும் மேனேஜ் பண்ணணும்.
ஏற்கனவே டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது, உனக்கு டைமே இல்லை. சீக்கிரம் ஆர்டர் பண்ணு, நம்ம அதுக்கப்புறமா பொறுமையாக ஃபோன் பேசுவோம்.
ரொம்ப thanks தேனே. எனக்கு இப்ப கடவுள் மாதிரி ஒரு நல்ல இதுவும் கொடுத்துருக்க, ஐடியா கொடுத்துருக்க.
சரி, பாய் poomari.
பாய் தேனே.
அதுக்கப்புறம் poomari ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டாக பார்த்து மட்டன் சூப்பை ஆர்டர் பண்ணான். அதுக்கப்புறம் poomari அவங்க ஆவி அத்தைக்கு தெரியாமல் சூப்பை டெலிவரி வாங்க வாசல்ல காத்துட்டு இருந்தா.
என்ன இந்த டெலிவரி பாய் வேற ஆளையே காணோம். நான் இந்த டெலிவரி அவங்களுக்கு தெரியாத வாங்கிட்டு போலாம்னு நினைச்சா அந்த ஆவியத்தை வர வரைக்கும் அவன் வரமாட்டான் போல இருக்கே. திடீர்னு அந்த ஆவியத்தை இங்க வந்து நின்று கிச்சன்ல சமைக்காம ரோட்ல நின்று என்னடி பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டா உங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? நான் கண்டிய ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி போய் சொல்லி அவருக்கு இந்த குழம்ப கொடுக்கறேன்னு தெரிஞ்சுது அந்த ஆவியத்தை என்னை கொன்னே போட்டுரும்.
poomari யோசிச்சுட்டு இருக்கிறப்ப டெலிவரி பாய் அங்கே வந்தாரு.
எப்பா இப்பயாச்சும் கொண்டு வந்தாரே, சீக்கிரமா இதை வாங்கிட்டு உள்ள போயிடணும்.
மேடம், மட்டன் சூப்பு poomari பேரில் நீங்கள் தான் ஆர்டர் பண்ணீங்களா?
எதுக்கு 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 இப்ப கத்துறீங்க? அதான் நான் வெளியே தான் நிக்கிறேன்ல, அப்ப நான் தானே ஆர்டர் பண்ணிருப்பேன்.
இல்லை மேடம், ஆளை கரெக்டாக பார்த்து கொடுக்கணும்ல, மாற்றி கொடுத்துட்டேன்னா அது வேற பிரச்சனையாக முடியும். அதுக்கு தான் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன்.
நான் தான் poomari, நீங்க பார்சலை என்கிட்ட கொடுங்க.
Madam, amount madam.
நான் அமௌண்ட்டை ஆர்டர் பண்ணும் போதே ஆன்லைன்ல பே பண்ணிட்டேன். ஏன் உங்களுக்கு சொல்லலையா?
ஓ அப்படியா madam, sorry madam, sorry madam, நான் சரியாக கவனிக்கல, அதுக்கு தான் மேடம்.
சரி சரி, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க.
அதுக்கப்புறம் டெலிவரி பாய் அங்கேருந்து கிளம்பிட்டான். பூமாரியும் குழம்பு எடுத்துட்டு உள்ளே போயிட்டான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் மக்களே. அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ கொஞ்சம் ஆப் பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் உங்களுக்கு ஒரு 4 நாளாக வீடியோ போட முடியல. அதனால நாங்கள் இப்போ மினியேச்சரை வச்சு சமையல் பண்ணி வீடியோ போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோக்கு நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அந்த வீடியோக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.